வணக்கம், நான் பரஞ்சோதி பாண்டியன். தமிழகம் முழுவதும் ரியல் எஸ்டேட் துறையில் சுற்றி வந்து கொண்டிருக்கின்ற நபர். இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போற தலைப்பு என்னன்னா, இளைய தலைமுறையினர் புரிந்து கொள்ள வேண்டிய கிராம நத்தம். ஏன்னா கிராம நத்தத்தை பத்தி இளைய தலைமுறையினருக்கு பெரிய அளவில் விழிப்புணர்வு இல்லை. ஏன் இளைய தலைமுறையினர்னு சொல்றாங்க விட, முதியவர்கள் விவரம் தெரிஞ்சவங்களுக்கு கூட கிராம நத்தம்னா என்னன்னு புரியறது இல்லை. அது சம்பந்தமாக தான் இப்போ நம்ம பேச போறோம். கிராம நத்தம் அப்படின்றது என்னன்னா, இப்போ வந்து வீட்டு மனை அங்கீகாரமா மனைன்னு சொல்றோம். அதாவது சிஎம்டி அப்ரூவ்டு சென்னை நகரத்துக்குள்ள இருந்தா, டிடிசிபி அப்ரூவ்டு தமிழ்நாட்டில் பிற பகுதியில் இருந்தா அப்படின்னு சொல்றோம் வீட்டு மனையெல்லாம். அப்போ சிஎம்டிஏ உருவானது 1982ல, டிடிசிபி உருவானது 1972ல. அப்போ அதுக்கு முன்னாடி எல்லாம் வீட்டு மனைனா என்ன அப்படின்னா, அது 1972 முன்னாடி வீட்டு மனை அப்படின்னு அங்கீகரிக்கிறதுக்கெல்லாம் பாடியே கிடையாது. ஆக அதுக்கு முன்னாடி எல்லாம் வீட்டு மனை அப்படின்றது நத்தம் தான். அதாவது தமிழகத்துல நிலத்தை அளக்கும் போது விவசாய நிலங்களை நஞ்சை, புஞ்சை, மானாவாரி, தரிசு அப்படின்னு அளந்தாங்க, பிரிச்சாங்க, வகைப்படுத்தினாங்க. வீட்டு மனை மீதி இருக்கிற ஊர், பழைய ஊர் குடியிருப்பு அதெல்லாம் வந்து நத்தம் அப்படின்னு பிரிச்சாங்க. ஆழமா போனீங்கன்னா நத்தம், கிராம நத்தம், சேரி நத்தம்னு சொல்லுவாங்க. சேரி மக்கள் இருந்தா அந்த சேரி நத்தம், ஊர் பக்கம் இருந்தா ஊர் நத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜென்ரலா நத்தம் அல்லது கிராம நத்த இடம் அப்படின்னு நம்ம எல்லா பகுதியிலையும் புழங்கில வந்து நம்மளால பார்க்க முடியும். அப்போ அந்த கிராம நத்தத்தை பத்தி நான் சொல்ல போறேன். அதாவது கிராம நத்தம்னா பழைய குடியிருப்பு பகுதி. இப்போ வந்து நஞ்சை நிலத்தை, புஞ்சை நிலத்தை பர்மிஷன் வாங்கி அப்ரூவல் வாங்கி வீட்டு மனையா மாத்திடுறாங்க. நத்தம்ன்றது பழைய வீட்டு மனை பகுதி. இதை மட்டும் நீங்க புரிஞ்சுக்கிட்டா போதும். இந்த நத்தம் 1995க்கு முன்னாடி ஒரு நிலைமை, 1995க்கு பின்னாடி ஒரு நிலைமை, இப்படி ரெண்டு நிலைமை இருக்கு. இந்த ரெண்டு நிலைமைகளையும் பத்தின புரிதல் உங்களுக்கு இருந்தால்தான் நத்த நிலங்களை வாங்கும் போது, விற்கும் போது, அல்லது அதில் சிக்கல்கள் வரும் பொழுது அதை எப்படி சரி செய்ய வேண்டும் என்று தெரியும். அப்போ இப்ப நான் முதல்ல என்ன சொல்ல போறேன்னா, 1995க்கு முன்னாடி இருக்கிற நிலைமையை நான் உங்களுக்கு சொல்ல போறேன். 1995க்கு முன்னாடி, 1947க்கு பின்னாடி, இந்தியா சுதந்திரம் அடைந்ததுக்கு பின்னாடி இந்த ஏற்பட்ட கால நத்தத்தோட நிலைமை என்ன அப்படின்னா, நத்தம் வந்து அதாவது ஒரு ஊரோட பழைய இடம். பெரும்பாலும் வந்து பழைய ஊர்கள் இருக்கும். இப்போ பழைய ஊர், இப்போ உதாரணத்துக்கு திருப்பூர் மாவட்டம் அவிநாசி வட்டம் சேவூர் கிராமம் அப்படி வச்சுக்கோங்க. இப்போ அதுல அந்த பழைய ஊர் இருக்கிறது, கிராம நத்தம் இடம் இருக்கிறது வந்து மொத்தம் 6 ஏக்கர் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த 6 ஏக்கர் இடத்த இல்ல ஒரு 2.5 ஏக்கர் இடத்துல ஒரு 50 வீடு கட்டியிருப்பாங்க. ஒரு 50 குடியிருப்பு இருக்கு. அதாவது 6 ஏக்கர் இடத்துல ஒரு 50 பேர் வந்து குடியிருக்கிறாங்க. ஒரு 2.5 ஏக்கர்ல வச்சுக்கோங்க, 50 பேர் சராசரியா ஒரு ஒருத்தரும் 5 சென்ட் வச்சிருக்காங்க. 50 × 5 சென்ட்ன்றது ஒரு 2.5 ஏக்கர் இருக்கு. மீதி 3.5 ஏக்கர் இருக்கு இல்லையா, காலியா. இது வந்து ஆக்கிரமிப்பில் இல்லாத, மக்களோட கைப்பற்றுதல் இல்லாத நத்த இடம், அதாவது காலியா இருக்கு. இப்ப அரசு என்ன செய்யுதுன்னா, யார அனுபவிச்சுட்டு இருக்காங்களோ அது அவங்க இடம், அது நத்த இடம் அப்படின்னு சொல்றாங்க. கைப்பற்றுதலில் இல்லாம தனியா இருக்கு பாருங்க, அது வந்து நத்தம் புறம்போக்கு அப்படின்றாங்க. இப்ப நீங்க கிராமங்கள்லாம் போனீங்கன்னா எல்லாமே நத்தம் புறம்போக்குன்றுவாங்க. எது நத்தம் புறம்போக்கு, எது நத்தம் கிராம நத்தம் அப்படின்னு கிளியரா சொல்ல தெரியாது. நத்தம்ன்றதுல ஆள் இருப்பாங்க, தனிப்பட்ட நபர் இருப்பாங்க. பொதுவா இருக்கு பாருங்க. 6 ஏக்கர் சேவூர் கிராமத்துல 6 ஏக்கர் இருக்கு. அதுல 2 ஏக்கர் 2.5 ஏக்கர்ல 50 குடும்பம் இருக்கு. 3 ஏக்கர் 3.5 ஏக்கர் அப்படியே இருக்கு. அது இப்ப அதுலதான் அரசு என்ன பண்ணா, பள்ளிக்கூடம், பால்வாடி, தண்ணி டேங்கு, பஸ் ஸ்டாண்டு, இப்படி பொது தேவைகள்லாம் அது கட்டிடும். மீதி இருக்கிற 2.5 ஏக்கர்ல இவங்க வச்சுக்கிட்டு இருப்பாங்க. இது கிரைய பத்திரமா பத்திர ஆபீஸ்ல ஆகும். 90க்கு முன்னாடி இதெல்லாம் கிரைய பத்திரமா ஆகும். இதுல நல்ல விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, நத்தத்துக்கு ஒட்டுமொத்த 6 ஏக்கருக்கும் ஒரே ஒரு புலையனும் அல்லது 2 முழு புலையனும் இருக்கலாம். அதாவது ஒரு புலையன் இருக்கலாம். அதாவது முழுக்க நத்தம் அப்படின்றதுக்கு ஒரு புலையன் இருக்கலாம். புலையன் 625ன்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்து அந்த 50 வீடு இருக்குல்ல, அந்த 50 வீட்டுல தராசரியா ஒவ்வொருத்தரும் 5 சென்ட் வச்சிருக்காங்களோ 10 சென்ட் வச்சிருக்காங்களோ, ஈவனா 5 சென்ட் எல்லாம் வச்சிருக்க வேண்டாம். ஒருத்தன் 2 சென்ட் வச்சிருப்பான், ஒருத்தன் 8 சென்ட் வச்சிருப்பான், ஒருத்தன் வந்து 6 சென்ட் வச்சிருப்பான், ஒருத்தன் 10 சென்ட் வச்சிருப்பான். இப்போ அந்தந்த நபருக்கும் எல்லாருக்குமே வந்து ஒட்டுமொத்தமா ஒரே புலையன் தான். இப்போ அந்த சொத்துக்காரர் ஒருத்தருக்கு கிரையம் கொடுக்குறாரு, கிராமத்துல தன்னோட 10 சென்ட்டை கொடுக்குறாரு போது ஏ என்றவருக்கு பி கொடுக்குறாரு. ஏ என்ற நான் இந்த சேவூர் கிராமத்தில் 625 சர்வே நம்பரில் இருக்கின்ற கிராம நத்தத்தில் 10 சென்ட் விஸ்தீர்ண இடத்தை கொடுக்கிறேன். அவருடைய வடக்கு பக்கம் இன்னார் வீடு, கிழக்கு பக்கம் இன்னார் வீடு அப்படின்னு 4 மால் எல்லை இருக்கு இல்லையா ஜக்பந்தி, அதை மட்டும்தான் காட்டி ஒட்டுமொத்த 6 ஏக்கருக்குமான புலையனை மட்டும்தான் காட்டுவார். இப்போ நான் இதே நம்ம பட்டா இடத்துக்கு போயிருந்தோம்னு வச்சுக்கோங்க, நம்ம பிளாட்டுக்குன்னு தனியா ஒரு புலையனும் ஒரு சப்டிவிஷன் வாங்கியிருப்போம். இதுக்கு உட்பிரிவு எண்ணே கிடையாது. 1995க்கு முன்னாடி வரைக்கும் உட்பிரிவு எண்ணே கிடையாது. மொத்தம் 6 ஏக்கர்ல 5 சென்ட் ஜவாபந்தியை ஜக்பந்தியை வச்சுதான் இந்த இடம் நம்மளால அடையாளம் கண்டுக்க முடியும். இதுதான் வந்து 95க்கு முன்னாடி இருக்கிற நிலைமை. இப்ப விவரம் தெரிஞ்சவங்க இருக்கிறாங்க, நத்தத்துல வந்து சப்டிவிஷன் இல்லை, உட்பிரிவு இல்லை, அதனால வந்து அனுபவிக்கிறவங்களுக்கு கூடிரும்ன்றதுனால கொஞ்சம் விவரம் தெரிஞ்சவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஏற்கனவே 5 சென்ட் வச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, இன்னும் ஒரு 3 சென்ட், இன்னும் ஒரு 4 சென்ட் பக்கத்துல அப்படியே அனுபவிக்க ஆரம்பிப்பாங்க, விரிக்க ஆரம்பிப்பாங்க. புறம்போக்கா எக்ஸ்ட்ரா இடம் கிடக்கு பாருங்க. அதை பெரும்பாலும் ஊர்ல பெரிய பெரிய மனுஷன் விவரம் தெரிஞ்சவங்க எல்லாருமே வந்து அந்த பொதுவா இருக்கு பாத்தீங்களா, ஒரு 2.5 ஏக்கர் பொதுவா இருக்குன்னு சொல்ல பாத்தீங்களா, 3.5 ஏக்கர் பொதுவா இருக்குன்னு சொல்ல பாத்தீங்களா, அதை ஆக்கிரமிப்பு இருப்பாங்க. ஏன்னா நத்தத்துல வந்து ரெக்கார்டு இல்லை, அதனால நத்தத்துக்கு அப்புறம் ரெக்கார்டு இல்லை, பத்திரம் மட்டும்தான். நான் அனுபவிச்சேன்னு சொல்லிட்டு பத்திரமும் போட்டாங்க, நான் இந்த இடத்த என்ஜாய் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி பத்திரமும் கிரியேட் பண்ணிட்டாங்க. அப்படியெல்லாம் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் இன்னைக்கு வந்து கிராமத்தை தனவந்தரா இருக்கிறாங்க. விவரம் தெரிஞ்சவங்க இப்படி பண்றாங்க. கொஞ்சம் நல்ல நோக்கடையவங்க என்ன பண்றாங்கன்னா, பொதுவா அந்த இடம் இருக்கு, அரசை எடுத்துக்கலன்னா ஊர்ல 50 பேர் சேர்ந்து ஆளுக்கு 2.5 சென்டா பிரிச்சுக்கலாம், ஒரு மனை வீட்டு மனை தேவைக்காக நம்ம பிரிச்சுக்கலாம், இப்படி சொல்லி பிரிச்சிருக்கிறாங்க. பல கிராமங்கள்ல இப்படி பிரிச்சிருக்கிறாங்க. அதாவது இவங்களே ஒரு கூட்டா சேர்ந்து கிராமத்தை இடத்த வகைப்படுத்துற கிராமத்தை இடத்த இவங்களே மனையா பிரிச்சு இவங்களே எல்லாருக்கும் ஊருக்கு பங்கிட்டு கொடுக்குறாங்க. சில ஊர்ல ஒரு விவரம் தெரிஞ்ச ஆளே தூக்கிடுவாரு, சில ஊர்ல ஊரே அப்படி பங்கிட்டு எல்லாரும் வச்சுக்குவாங்க. இதுவும் நத்த இடம் தான், அது பத்திரமும் அப்ப ஆச்சு. ரைட்டுங்களா சொல்ல வருது? இதுக்கு இது இந்த அதாவது இது இல்லை அப்படின்னா அரசே என்ன பண்ணும்னா நத்தத்தை பிரிச்சு இலவச ஒப்படையா, நான் இதுக்கு முன்னாடி வீடியோல எல்லாம் சொல்லியிருக்கேன், ஒப்படை நிலங்கள் கொடுக்கணும், இலவச ஒப்படையா கூட அரசே கொடுத்துரும். இந்த மாதிரி வீட்டு மனை இல்லாதவங்களுக்கு இடம் கொடுத்துருவாங்க. ஆக 95க்கு முன்னாடி நத்தத்துல தனிப்பட்ட கைப்பற்றுதல் இருக்கிறவங்க தவிர, தனிப்பட்ட இடங்கள் கைப்பற்றுதல் இருக்கிற தவிர மீதி இருக்கிற அரசுக்கு சம்பந்தமானதை யாராவது தனிநபர் விவரத்தில் ஆக்கிரமிச்சு வித்திருப்பாங்க, அல்லது ஊரே மொத்தமா ஊரே பிரிச்சுக்கிட்டு வித்திருக்கோம், அல்லது அரசு வந்து இலவசமா பிரிச்சு கொடுத்துருக்கோம். இதுதான் வந்து நத்தத்துல நடந்திருக்கிற 95க்கு முன்னாடி இருக்கிற வரலாறு. அப்போ நீங்க ஒரு நத்த இடம் வாங்க போகும்போது இவன் எப்படி வாங்கியிருப்பான், 90லயே ஒரு பத்திரம் வச்சிருக்கான், 85லயே ஒரு பத்திரம் வச்சிருக்கான்னா நீங்க கணக்கு பண்ணிக்கலாம். யாராவது அனுபவிச்சு இவங்ககிட்ட வித்தாங்களா, அரசே ஒப்படையா கொடுத்துச்சா, அல்லது ஊரே பிரிச்சு இவங்களுக்கு அந்த பாகம் வந்துச்சா அப்படின்றத நிச்சயமா நீங்க தெரிஞ்சுக்கணும். இல்ல பூர்வீக காலங்காலமா நாங்க அந்த ஊர்லயே இருந்து அந்த இடத்துலயே இருக்கிறோம்னா அது அந்த ஆரம்ப காலத்துல இருக்கிற இடம் அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கலாம். ஆக இதுதான் நத்தம் 95. 95 அப்புறம் என்ன ஆச்சுன்னா அரசு யோசிக்குது, இப்படி விட்டுக்கிட்டே போனோம்னா அரசுக்குன்னு இடம் இல்லாம போயிடுது, அரசு மக்களோட கைப்பற்றலே ஜாஸ்தி ஆயிடுது. அப்ப அரசுக்கு அப்படின்னு இடம் இல்லாம போயிருமே அப்படின்றதுனால நத்தத்தை சர்வே பண்ணணும் அப்படின்ட்டு நத்தத்தை சர்வே பண்ணாங்க. ஒவ்வொரு கிராமத்துக்கு வந்தாங்க. அந்தந்த கிராமத்துல இருக்கிற அது இப்போ நான் உதாரணமா இப்போ சொன்ன சேவூர் கிராமத்தில் 50 வீடு, அந்த 50 வீட்டையும் அளந்தாங்க. அளந்ததுல 3 சென்ட் 2 சென்ட் 5 சென்ட் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து அளந்து இந்தாங்க நாங்களே பட்டா கொடுத்துட்றோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு பேர் வந்து நத்தம் நிலவரி திட்ட தோராய பட்டா. அதாவது நத்தம் நிலவரி திட்ட தோராய பட்டானா எதுக்காக தோராய பட்டானா, அதுல ஏதாவது அளவு பிழை இருக்கும், விஸ்தீர்ண பிழை இருக்கும், சொந்தக்கார அனுபவத்துல வந்து சண்டை போடுவான், இது எனக்கு கொடுக்க வேண்டிய பட்டா அப்படின்றதுனால. இல்லைன்னா ஒரு ஆள் வந்து 20 சென்டோ 10 சென்டோ அனுபவிக்கிறார், அவருக்கு 10 சென்ட் கொடுத்துட முடியாது இலவசமா. ஒரு ஆள் 3 சென்ட் அனுபவிக்கிறார், அவருக்கு 3 சென்ட் கொடுத்துருவாங்க. அப்போ ஒருத்தருக்கு 20 சென்ட் அனுபவிச்சா நான் 20 சென்ட்டுக்கு இலவசமா பட்டா கொடுத்துருன்னு சொல்லிடக்கூடாதுன்றதுக்காக தோராய பட்டா கொடுத்தாங்க. தோராய பட்டால அவருக்கு 20 சென்ட் வச்சிருந்தாங்கன்னா அவருக்கு 5 சென்டோ 4 சென்டோ தான் தோராயமா கொடுத்துருவாங்க. மீதி இருக்கிறது அவர் கைப்பற்றதுல காலி மனையா தான் இருக்கும், ரைட்டுங்களா? புறம்போக்காகவே வகைப்படுத்திட்டு போயிடுவாங்க அரசு. அப்போ மறுபடியும் அவங்க வந்து அணுகி தூய பட்டா கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணும்போதோ அல்லது பணம் கட்டி வாங்குறதுக்காகவோ ஏற்பாடு பண்ணுவாங்க. அப்படி வந்தாதான் அது தூய பட்டா. அதாவது முதல்ல நத்த இடத்தை அளந்து அவங்களுக்கு 2 சென்ட் 3 சென்ட்டுன்னு இருக்கிறவங்களுக்கு இலவசமாக கொடுத்துருவாங்க. பட் 5 சென்ட் 6 சென்ட் 8 சென்ட் 10 சென்ட் போகும்போது இலவசமாக அவ்வளோ இடம் கொடுக்கக்கூடாது அப்படின்றதுனால ஒரு 5 சென்ட் 4 சென்ட் லிமிட் கொடுத்துட்டு மிச்சத்தை நிறுத்திடுவாங்க. அவங்க கையிலே காலி பண்ணுவாங்க. ஆனால் அவங்க கையில தான் இருக்கும். இப்போ அதுக்கப்புறம் இந்த 50 வீட்டுக்கும் பட்டா கொடுத்தாங்க இல்லையா, இது எல்லாத்துக்கும் சப்டிவிஷன் கொடுத்துருப்பாங்க. நான் முதல்ல சொன்னேன்ல, முழு எண் வந்து 625 வச்சுக்கோங்க. ஒருத்தருக்கு 625/1, 625/2, 625/3, 625/4, 625/5, 625/40, 1045, 1049, அது 50. இந்த 50 நம்பரும் கொடுத்துருப்பாங்க. இப்போ அந்த 625/ எஃப்எம்பி நத்த எஃப்எம்பி எடுத்து போய் பார்த்தீங்கன்னா அழகா சப்டிவிஷன் ஆயிருக்கும். அப்ப அழகா தெரிஞ்சுக்கலாம், ஓஹோ பட்டா அழகா சர்வே பண்ணிட்டாங்க இந்த இடத்த அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம், ரைட்டுங்களா? சர்வே பண்ணி தோராய பட்டா கொடுத்துருக்காங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்து தூய பட்டாவும் கொடுக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அது தூய பட்டா கொடுத்துருப்பாங்க. ஆக 95க்கு அப்புறம் என்ன நடந்துச்சுன்னா நத்தம் அளந்து உட்பிரிவு கொடுத்தாங்க. இப்ப இனி யாராவது கிரையம் போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க, கிரையம் போடும்போது அந்த உட்பிரிவோட போடுவாங்க. 95க்கு முன்னாடி உட்பிரிவு இல்லாம போட்டது 95 சர்வேக்கு அப்புறம் வந்து உட்பிரிவோட போடுவாங்க. நம்ம அதுல இருந்து நம்ம வந்து நத்தத்தை பத்தி நல்லா புரிஞ்சுக்கலாம், ஓ சரிதான் உட்பிரிவு செஞ்சாச்சு அப்படின்னு. இப்ப அடுத்து இப்போ தோராய பட்டா இருக்கு, தூய பட்டாக்கு மாறணும். தூய பட்டாக்கு மாறினா ஃபைனல். தூய பட்டா எப்படி மாறும் அப்படின்னா, ஒன்று நாம அணுகணும், அல்லது அரசே வந்து சர்வே பண்ண வரும். நாம அணுகிறதுன்றது நமக்கு ஒரு 5 சென்ட் பட்டா கொடுத்துட்டாங்க, இன்னும் 2 சென்ட் பட்டா தரலன்னா நாம தான் அணுகணும். இப்போ என்ன சிக்கல் அப்படின்னா, நத்தத்துல என்ன சவால் சேலஞ்ச் மக்கள் சந்திக்கிறாங்க அப்படின்னா, இப்போ யூடிஆர் பட்டா இருக்கு, நஞ்ச புஞ்ச மானாவாரி எல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து சர்வே பண்ணதுக்கு அப்புறம் 87 கம்ப்யூட்டரைஸ்ட் ஆக்கிட்டாங்க, கணினி மயம் ஆக்கிட்டாங்க. கணினி மயமானது இப்போ ஆன்லைனா மாறிடுச்சு. ஆனா இந்த நத்தத்துக்கு என்ன பிரச்சனைனா, 95ல இருந்து இன்னைக்கு 2018 ஆகுது, நத்தம் பண்ணிட்டாங்க, இன்னும் அது மேனுவலாகவே இருக்கு. இன்னும் வந்து தூய அது கம்ப்யூட்டரைஸ்டாவே ஆகலை, கணினி ஆகலை. ஆவணங்கள் எல்லாமே வந்து மேனுவலாகவே இருக்கிறதுனால மக்கள் ரொம்ப அவதிப்படுறாங்க. உடனே அதை வெரிஃபை பண்ண முடியாது, உடனடியாக அதை செய்ய முடியாது. அது ஒரு மிகப்பெரிய சேலஞ்ச். அடுத்து நிறைய பிழைகள் இருக்கு. நத்தம் சர்வே செய்யும் போது தவறுதலாக பேரை மாத்திட்டாங்க, பேரை எழுதிட்டாங்க, இடத்தை மாற்றி வகைப்படுத்திட்டாங்க, இப்படி எல்லா பிரச்சனையும் இருக்கு. இப்ப என்னன்னா, அடுத்து தோராயப்பட்டா சர்வே பண்ணதுக்கு அப்புறம் தூய பட்டா முடிச்சிருக்கணும், முடிக்கல. இன்னைக்கும் பல ஊர்களில் எனக்கு தெரிஞ்சு என்னோட அனுபவத்துல நான் உங்ககிட்ட சொல்ல வர்றது என்னன்னா, தமிழ்நாடு முழுக்க நத்த சர்வே நடந்துருச்சுன்னு நான் சொல்ல மாட்டேன். சில கிராமங்கள்ல நத்தத்துக்கு சர்வேவே இன்னும் பண்ணல. ஆனா பத்திரம் மேல பத்திரம், பத்திரம் மேல பத்திரம், பத்திரம் மேல பத்திரம் ஆகிட்டே தான் இருக்கு. பல பிரச்சனையும் ஆயிருக்கு, பல வழக்கு நடந்துட்டு இருக்கு. அதாவது சப்டிவிஷன் பண்ணாம பத்திரம் போடுறோம்னா எல்லாருக்கும் ஒரே நம்பரா, எந்த இதுதான்றான், அவன் தான் அதுதான்றான், இவன் தான் இதுதான்றான். இந்த சிக்கல் நடந்துட்டு இருக்கு. பல நீதிமன்றங்கள்ல வழக்குகள், பல அட்வொகேட் கமிஷனருக்கு யதார்த்தம் புரியாது. வழக்கறிஞர் களத்துல வந்து பார்ப்பாரு, ஒரே சர்வே நம்பர் தான், சப்டிவிஷன் கிடையாது. ஆனா வந்து எல்லாருமே ஏன் இடம் ஏன் இடம்னு சொல்லுவாங்க. என்ன பண்றது, அப்படிதான் நான் போயிட்டு இருக்கு. இதுதான் வந்து பல கிராமங்கள் இல்லை எனக்கு தெரிஞ்சு. பல கிராமங்கள்ல சர்வே பண்ணிட்டாங்க, தோராய பட்டாவா சர்வே பண்ணிட்டாங்க. சில கிராமங்கள்ல தூய பட்டாவா சர்வே பண்ணிட்டாங்க. இப்ப நத்தத்துல இடம் வாங்க போறீங்க, இடம் பண்ண போறீங்க அப்படின்னா முதல்ல கிராம நத்தம் முதல்ல 95க்கு அப்புறம் சர்வே பண்ணியாச்சா அப்படின்னு பாருங்க. சர்வே பண்ணிட்டாங்கன்னா தோராய பட்டாவா இல்ல தூய பட்டாவா, இதை பாருங்க. இந்த படிநிலையை பாருங்க. அதற்கு ஏற்றது போல நாம கிரைய பத்திரம் எழுதணும், அதற்கு ஏற்றது போல சரத்துக்களை போடணும். இல்லாட்டி நாம மறுபடியும் ஏதாவது சிக்கிடுவோம். 95க்கு முன்னாடி பத்திரம் வச்சிருக்காரா, 95க்கு முன்னாடி என்ன சர்வே நம்பர் போட்டிருக்காரு, முழு எண் போட்டிருக்காரு. அப்புறம் 95க்கு அப்புறம் சப்டிவிஷன் வந்துருக்கும்.